அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களோட ஒரு கட்டுரையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எழுத்தாளர் ஹேமா எழுதிய பாதைகள் உனது பயணங்கள் உனது என்ற நூல்ல இருந்து ஒரு கட்டுரை, ரொம்ப முக்கியமான கட்டுரை. கட்டுரையின் தலைப்பு பொருளாதார சுதந்திரமும் பெண் விடுதலையும். இந்த கட்டுரை தொடங்கும் போதே இரண்டு உரையாடல்களோட தொடங்கியிருக்கிறார் எழுத்தாளர். இந்த உரையாடல்கள் வேற எங்கும் இல்லை, நமக்கு கண்டிப்பாக நம்மளுடைய சுற்றத்தில், நம்ம நட்பில், நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல, வாழ்விடங்களில் கேட்ட உரையாடல் தான் இது. ஒரு மனைவி சொல்கிறாங்க கணவர்கிட்ட, ஏங்க இன்னைக்கு நம்ம கல்யாணத்துக்கு போகணுங்க, நான் 500 ரூபா மொய் செய்யணும், கொடுத்துட்டு போங்க. 500 ரூபா உங்கள் அப்பா வீட்டில் இருந்தால் கொண்டு வந்திருக்க, இந்த 200 ரூபா வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு போங்கிறார். அடுத்து இன்னொரு வீட்டில் சண்டை நடக்குது. அவர் சொல்லிட்டு இருக்காரு, இது என் உழைப்பில் வாங்கின சம்பாரிச்ச வீடுடி, நான் சம்பாரிச்ச வீடு, நீ வீட்டை விட்டு வெளியே போடி அப்படிங்கிறார். அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, ஏன் நான் உழைக்கலையா, இந்த வீட்டுக்கு நான் மாடா உழைச்சிருக்கேன், எல்லா வீட்டு வேலையும் நான் தானே செய்கிறேன் அப்படின்னு அந்த மனைவி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு இடத்துலையுமே கணவர் வந்து முடிவு பண்ணுறார், நீ இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இது வேணும், நீ எனக்கு வேண்டாம் அப்படின்ற முதற்கொண்டு கணவர் முடிவு செய்கிறார். இப்படியாக தொடங்குது. இதுலேருந்து இதுலேயே இந்த கட்டுரையின் தலைப்பும் நமக்கு என்ன பேச போகிறோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பொருளாதார சுதந்திரம் இல்லாத பெண் நான் வந்து அதிகாரமிக்க ஆணிடம் அவனுக்கு கட்டுப்பட்டவளாக, அவனுக்கு கீழாக பெண் இருக்கிறாள் அப்படின்றது தான் இந்த கட்டுரையின் சாராம்சம். பெண்ணுக்கு எப்போ பொருளாதார சுதந்திரம் இல்லையோ அவ எல்லா வகையிலும் ஒரு ஆணுக்கு கீழாகவே இருக்கிறாள். இப்போ ஒரு காலத்துல பெண்ணாதிக்கம் மிகுந்து இருந்ததாகவும், அப்போ வந்து ஆண்கள் பெண்ணுக்கு கீழே இருந்ததாகவும், கால்நடைகள் ஆடு மாடுகளை அவங்க பெண்கள் வச்சு பராமரிச்சிருந்தாங்க. அந்த பராமரிப்பு வேலைகளை தான் ஆண்கள் பார்த்துருக்குறாங்க. அந்த பராமரிப்பு ஒழுங்காக செய்யாதவர்களை, அவர்களுக்கு பிடிக்காதவர்களை அவர் வேலையை விட்டு நீக்கி இருக்கிறாங்க. அப்போ நீக்கும்போது அவங்க வந்து சும்மா போகிறாங்களே அப்படின்னு ஒரு சில கால்நடைகளை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ தான் ஆண்களுக்கு தன் வசம் வந்து சொந்தமாக கால்நடைகள் கிடைச்சிருக்கு. அதன் பிறகு அவர்கள் பெண்களின் சொத்துக்களான இந்த கால்நடைகளை அபகரிக்க தொடங்கியிருக்கிறாங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வசம் சொத்து போகவும் பெண்களின் தலைமை கீழே இறங்கியது. ஆண்களுக்கு சொத்துரிமை கூடி அவர்கள் அதிகாரமிக்கவர்களாக ஆகியுள்ளார்கள் அப்படின்னு ஏங்கல்ஸு குறிப்பிடுகிறார் அப்படின்னு எழுத்தாளர் நம்ம இதில் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த பெண்களை பொருளாதார சுதந்திரம் இல்லாமல் வைக்கிறதுக்கு ஒரு அடிமைத்தனமான ஒரு நிலையை கொண்டு வரணும். அதுக்கு என்னென்ன முறைகளை ரொம்ப எளிமையாக, ரொம்ப வலிமையாக சொல்லியிருக்கிறோம், உண்டாக்கி இருக்கிறோம்னா கற்பு அதில் முக்கியமான ஒன்று. இந்த கற்பை பற்றி எழுத்தாளர் ஒன்று எழுதியிருக்காரு, வாசித்து காட்ட விரும்புகிறேன். கற்புன்ற வார்த்தைக்குள் பெண் சமூகத்தை சிறையிலிட்ட பெருமை ஆண் சமூகத்தை சாரும். கற்புன்ற சொல்லுக்கு நிறைய அடைமொழிகள் இருக்குது சங்க இலக்கியத்தில்.
மாசில் கற்பு, தலைக்கற்பு, இடைக்கற்பு, கடைக்கற்பு, திருநகர் அடங்கிய கற்பு, நானொடு மிடைந்த கற்பு, இகலடு கற்பு, கடவுட்கற்பு, செயிர்தீர் கற்பு, புறையொடு மலிந்த கற்பு, வடமீன் புரையுங்கற்பு, மரம் கடிந்த அருங்கற்பு, நன்றி சான்ற கற்பு, மனுவில் கற்பு, விலங்கு நகர் அடங்கிய கற்பு அப்படின்னு சங்க இலக்கியம் நிறையா சொல்லுது. இதில் வள்ளுவர் சொன்னதை சொல்லி கொஞ்சம் கிண்டலாகவும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு கற்புகளில் வள்ளுவர் கூறிய மழையை பெய்விக்கும் ஆற்றல் மிக்க கற்பு எது என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னு முடிச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா இத்தனை வகையான கற்பும் பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு இந்த மாதிரி எதுவும் கிடையாது. இந்த கற்புன்ற சொல் மிகப்பெரிய வலிமையான ஆயுதம். பெண்ணை வந்து எதுவும் செய்ய விடாம எது செஞ்சாலும் அவளை அடக்கி வைக்கக்கூடிய மிக வலிமையான ஆயுதம். சமூகத்துல பெண்களுக்கான இடம் வந்து அடுத்தது வார்த்தைகள்ல விளையாது. பெண்களுக்கான இடம் வந்து வீடு, மனைவி, இல்லாள், மனைவி மனையில் இருக்கிறவ, இல்லாள் இல்லத்தில் இருக்கிறவ அப்படின்னு பெண்களை வீட்டுக்குள்ளே இருக்க வைக்கிறதுக்கு அவள் பொருளாதார சுதந்திரத்துக்கு எந்தவித வகையும் வழியையும் தேடிக்கொள்ளாத அளவுக்கு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கான வார்த்தைகள் தான் இவையெல்லாம். இப்போ பெண்கள் வந்து இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு வன்முறைக்கு ஆளாகிறாரு, கணவன் அடிக்கிறான், குடிச்சிட்டு வந்து ஏதோ பண்ணுறான்னா போய் பெரியவங்ககிட்ட சொல்லும்போது என்ன சொல்கிறா? பொறுத்துக்கம்மா, அனுசரித்து போமா, சமாளிச்சுக்கம்மான்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? அந்த ஆண் சம்பாதிக்கிறான், அவன் சம்பாதிக்கிறான், அவனுக்கு கீழே தான் நீ சார்ந்து இருக்கிற, வேற வழியில் கேட்டுட்டு போ அப்படின்றதான் இதுக்கான அர்த்தம். இப்போது அந்த பெண் சார்ந்து இருக்கிற பெண் அவளால் எந்த சுய முடிவும் எடுக்க முடியாது. அவளுக்கு என்ன தேவைனாலும், அவளுக்கு என்ன விருப்பம்னாலும், அவள் எதையும் செய்ய நினைச்சாலும் அவளால் எந்த முடிவையும் சுயமாக எடுக்க முடியாது. ஏன்னா அவ கையில் பணம் இல்லை, பொருளாதாரம் கையில் இல்லாத பெண்ணால் எந்த சுய முடிவையும் எடுக்க முடியாது. தன்னுடைய விருப்பு வெறுப்பை வெளிப்படையாக பேசவே முடியாது. இப்போ ஏதோ ஒரு துறையில் சாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த வாழ்க்கையை சுயமரியாதையோட ஒரு பெண் வாழணும்னாலுமே அவளால் முடியாது. ஏன்னா பொருளாதார சுதந்திரம் இல்லாத பெண்ணால் அவள் நினைத்தபடி சுயமரியாதையோடையும் வாழ முடியாது. எல்லா ஏச்சு பேச்சையும் கேட்டுத்தான் வாழ வேண்டியது கட்டாயம். இப்போது மகளிருக்கான உரிமை தொகை கொடுத்து வரும்போது அந்த திட்டத்தை தொடங்கும் போது ஒரு சில விமர்சனங்கள் வந்தது. பெண் என்பவள் யார்? கடவுள் மாதிரி, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிறவ கடவுள் மாதிரி, அவளுக்கு எதுக்கு சம்பளம் அப்படின்னு சிலர் கேட்டிருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல வந்துருச்சு. இது ஒரு மிக அருமையான தந்திரமான ஒரு சொல், பெண்ணை புனிதப்படுத்துதல். பெண் வந்து தாய், பெண் வந்து கடவுள், அவ தான் படைச்சவ அப்படின்னு ஒரு புனிதப்படுத்திடுவாங்க. இப்போ அன்னையர் தினம் வர எல்லா நாளும் அன்னையர் தினம் தான், அது தனியாக ஒரு நாள் வேண்டுமா அப்படின்னு இந்த புனிதப்படுத்துதல் இருக்கே, இது ஒரு அருமையான வலிமையான ஆயுதம் பெண்ணை வந்து அடிமைப்படுத்துறதுக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு நீ ஒன்றும் வேண்டாம் அப்படின்றது, உனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நிறுத்திடுறது. இதையும் எழுத்தாளர் இங்கே அருமையாக குறிப்பிட்டு வர்றாங்க. இப்போ கல்வி வந்து பெண்களின் பொருளாதாரத்துக்கு முக்கியமான அடிப்படையான தேவை. பொருளாதார சுதந்திரம் பெண்ணுக்கு தேவைன்னா கல்வி தேவை. பெண்ணுக்கு கல்வியை கொடுக்காதேன்னு முதல்ல தடுத்தாச்சு. அப்பையும் மீறி கஷ்டப்பட்டு இந்த பெண்கள் படிக்க வரும்போது பெண்களுக்கு நீ இந்த உடை போட்டு வந்து பரீட்சை எழுத முடியாது, பரீட்சை எழுதுறதுக்கும் அந்த உடைக்கு என்ன சம்பந்தம்? எந்த வகையிலையாவது எல்லா வகையிலும் பெண்ணை படிக்க கல்வி பெற்றுவிடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையும் இந்த சமூகம் செய்து கொண்டே வருகிறது. இங்கேயும் குறிப்பிடுறாரு, கல்வி தான் பெண்களின் பொருளாதார சுதந்திரத்திற்கான அடிப்படை. ஆகவே கல்வி கற்க பெண்கள் வரும்போது என்னென்ன வகையில் தடை செய்ய முடியுமோ அதை இந்த சமூகம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பெண்கள் வந்து அப்படியே கல்வி அறிவு பெற்று வேலைக்கு போனாலும், வேலைக்கு போகிற பெண்கள், தொழில் செய்கிற பெண்கள், தன்னுடைய தொழிலின் மூலம் வருமானத்தை ஈட்டி வேலைக்கு சென்ற இடத்தில் சம்பளத்தை பெற்று வர்ற பெண்களும் தனிப்பட்ட முறையில் சுய முடிவாக இன்ன வரைக்கும் எடுக்க முடியலை. அவங்க வந்து எடுக்கணும் அப்படின்னா தன்னுடைய கணவருடையோ அப்பாவுடையோ அண்ணனுடையோ கேட்டு கலந்தாசித்து தான் செய்யக்கூடிய மனநிலைமையில் பெண்ணே இன்னும் இருக்கிறாள் அப்படின்றதையும் எழுத்தாளர் இங்கே அழகாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 24% பெண்கள் மட்டுமே ஊதியம் பெறும் பணிகளில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் கூறுகிறதுன்னு இவர் சொல்றாரு. நுட்பமாக சிந்திச்சு பார்த்தோம்னா அவ்வளோ பேர் இல்லை, நிறைய பேர் பெண்கள் வேலை பார்க்குறாங்க. ஆனால் சரியாக ஊதியம் வர்ற அளவுக்கு கணக்கில் கொள்ளப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை தான் 24%. இப்போ அத்தனை பேர் பெண்கள் வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு முறையான பொருளாதாரம் போய் சேரவில்லை அப்படின்றதான் இதனுடைய உள்ளர்த்தம். இப்போ ஒரு பெண் தான் எங்கே வசிக்கணும், என்ன பயணம், எங்கே போகணும், என்ன வேலை பார்க்கணும், வியாபாரம் பண்ணலாமா வேண்டாமா, வியாபாரம் பண்ணணும்னா யாரோட பங்குதாரராக பண்ணணும், நான் ஈட்டின பணத்தில் குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ கொடுக்கணும், இப்படிலாம் அவளால் தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியும். அந்த அளவுக்கு பொருளாதார சுதந்திரம் அவளுக்கு வந்துருச்சுன்னா, இந்த இதெல்லாம் செய்ய முடிஞ்சுன்னா தான் வேண்டியதை சாப்பிடணும், தனக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும், பிடிச்ச நேரத்தில் போகணும், என்ன வேலை பார்க்கணும், என்ன தொழில் பண்ணணும், யாரை கல்யாணம் பண்ணணும், இது எல்லாம் செய்ய முடியும்னா பொருளாதார சுதந்திரம் வேணும். இந்த பொருளாதார சுதந்திரம் வந்துருச்சுன்னா இதையெல்லாம் அவளால் செய்ய முடியும் அப்படின்னு எழுத்தாளர் குறிப்பிட்டு இந்த கட்டுரையை முடிக்கும்போது பெரியார் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிருக்காங்க. பெண்கள் உண்மையில் வீரம் உடையவர்கள் தாம், நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் உடையவர்கள் தாம் என்பதை செய்து காட்ட வேண்டும் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறார். ஆகவே பெண்களின் பொருளாதார சுதந்திரம் என்பது தான் பெண்களின் விடுதலைக்கான அடிப்படையான தேவை. அதற்கு பெண் விடுதலைக்கு பெண் பொருளாதார சுதந்திரம் எவ்வளோ முக்கியம்னா அவ்வளோ முக்கியம் பெண்ணுடைய கல்வி. அப்போ நல்லா படிக்கணும், படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பையும் இப்போ இருக்கிற நம்ம தலைமுறையினர் அமைச்சு கொடுக்கணும். அவங்க நல்லா படித்தா அவளால் பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். பொருளாதாரத்தை ஈட்ட முடியுன்ற தன்னம்பிக்கை வந்துருச்சு, அதற்கான எல்லா வழிவகைகளையும் நம்ம திறந்து வச்சுட்டோம் அப்படின்னாலே பெண்ணுடைய சுதந்திரம் தானாக வந்துடும் அவளுக்கு என்று சொல்லி இன்று இந்த கட்டுரையை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.